அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன உறவுகளே உங்கள் வீட்டை சாப்பாடு? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு சோறு, சாம்பார், தயிர். காலையில் நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொல்லைக்கு போயிட்டு வந்துட்டு கொட்டையெல்லாம் முந்திரி கொட்டையெல்லாம் காய வச்சுட்டு மாட்டை அவுத்து விட்டு சாணியில் போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு இன்னைக்கு ஒரு காது குத்துற ஃபங்க்ஷன் பக்கத்து பக்கத்தில் தான். அப்புறம் அங்கே போயிட்டு வந்தேன். போயிட்டு அங்கே போய் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு சோறு, சாம்பார், ரசம், தொட்டுக்க, காரக்குழம்பு, அப்புறம் மோர் குழம்பு, ரெண்டு விதமான பொரியல், அப்பளம், வடை, ரசம், தொட்டுக்க. இன்னைக்கு நான் அப்பளம் பொரியல் அதான் சொல்கிறேன்ல, நல்லா தடப்புடலாம் வந்து காது குத்து ஃபங்க்ஷனில் அது சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் அதுக்கு பிறகு சரி இந்த கொல்லியை கொ முந்திரி நிறையா வந்து எல்லாம் நம்ம நான் சொல்கிறேன்ல ஒரு நிறையா வாட்டி முந்திரி கொட்டைலாம் முளைச்சிக்கும் முளைச்சிக்கும் முளைச்சிக்கும், மழை பெஞ்சாலும் முளைச்சிக்கும். அதே மாதிரி கொல்லை ஃபுல்லாக நிறைய இடத்த வெறும் முந்திரி கொட்டையை தான் ஒரு எல்லாமே முக்கால்வாசிக்கு எடுத்துட்டேன். நம்ம காய்ச்சதே கம்மி தான் இந்த வருஷம். ஆனால் அது எல்லாமே இந்த வருஷம் முளைச்சிக்கிச்சு உறவுகளே. நிறையா நம்ம அது இது குத்தகை எடுத்த கொல்லை, அது நம்ம தோப்புலலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக முளைச்சிருக்கு. நான் முந்தானத்தையே வந்து அதை எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் என்னால் வந்து எடுக்க முடியல. ஏன்னா ஆளுங்க வந்து வேலை செய்யக்குள்ள நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அவங்க எல்லாமே நம்மளே பார்ப்பாங்க, நம்மளே வந்து பார்ப்பாங்க, என்ன என்ன எதா இருந்தாலும் ஒரு ஆச்சரியமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க முடியல. பேசவும் முடியாது. ஏன்னா அப்புறம் வேலை கெட்டுடும், அப்புறம் நமக்கும் வேலை கெட்டுடும், அவங்களுக்கும் வேலை கெட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்புறம் வீ பெரிய வீடியோ என்னால் எடுக்க முடியல. அப்புறம் அதுக்கு பிறகு சரி இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் இருக்கேன். இன்னைக்கு காலைல வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு காரியத்துக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கேன். சரி அதுக்குன்ட்டு
சொல்லு.
எங்கள் அக்கா வர வீடியோ அப்படி பிடிக்க முடியல அவர்களே. மழை வர மழை வர வருதா, வானத்தை வர அப்படியே பார்க்கலாம், இவ என்னைக்கு பிடிக்க போறாலோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்சிருவேன் உறவுகளே. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் காட்டுறதுக்காக தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி கொட்டை நான் முளைக்குது முளைக்குதுன்னு சொல்றேன்ல, அது எப்படி முளைக்குது அழகா வருது. இது வந்து நான் சொல்றது வந்து எங்க ஊர் எங் எங்க ஊர் பக்கத்துல எல்லாத்துக்குமே தெரியும், சுத்து வட்டம் எல்லாமே முந்திரி பயிர்னா அது எப்படி முளைச்சி வரும், செடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நிறைய பேர்த்துக்கு முந்திரி பழம் அண்ணா அக்கா முந்திரி பழம் வேணும், முந்திரி பயிர் நல்லா இருக்கு, உங்க ஊர்ல முந்திரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனா அவங்களுக்குலாம் வந்து தெரியாது உறவுகளே. அதனால வந்து இன்னைக்கு வந்து நான் முந்திரி பயிர் எப்படி வந்து முளைச்சி வருதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க. முந்திரி கொட்டை இது வந்து ஒன்று தான். இது வந்து இந்த பாருங்க முளைச்சி வருதா, அழகாக முளைச்சி வருதா, இங்கே பாருங்க. இது வந்து முந்திரி கொட்டை. இதை வந்து நம்ம இதை பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வெறும் கூடு கூடு மட்டும் இது வந்துடும் உறவுகளே. இது எப்படி இருக்குது பாருங்க, இதுலேருந்து தான் இலை வெடிச்சு வரும். எல் இலை இங்கே பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்க, இதான் முந்திரி செடி. இதை பாருங்க, இது இதில் வந்து இந்த பயிர், அந்த பச்சை பயிர் இருக்குல்ல, அது வந்து இதில் இருக்கும். அது வந்து அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அது வெடிச்சு வந்துருச்சுன்னா எலி சாப்பிட்ரும், இல்லைன்னா வந்து கீழே உழுந்து எலி தான் சாப்பிட்ரும் அதை. இதை பாருங்க, இந்த பயிர் எப்படி வருது பாருங்க. இதுதான் முந்திரி செடி.
நல்லா இருக்கா உறவுகளே? இதான் முந்திரி செடி. பேர் வந்து இதை அப்படியே என்ன பண்ணுவாங்க, கொல்லை தோப்புக்கு கொட்டை பொறுக்க வரவங்க போன வருஷம்லாம் செம்மையாக வந்து இப்போ என் மூத்த காமிக்கி உறவுகளே, இது வந்து மழை பெஞ்சுதுன்னா இது வந்து நம்ம முந்திரி கொட்டை பொறுக்காது தானே இருக்குது. அதனால் இது வந்து சருவில் ஊந்து மறைஞ்சிச்சுன்னா அது அவ்வளோதான். சருவு அடித்து எடுத்து எடுக்கிறதுக்குள்ளார அது வந்து மிந்திரில் மழை பெஞ்சதுன்னா மிந்திரில் போய் மறைஞ்சதுன்னா இது எல்லாமே வந்து முளைச்சிக்கும் உறவுகளே. அதனால் முளைச்சிக்கிச்சுனாவே எங்களுக்கு வந்து நஷ்டத்தில் தான் போய் முடியும். இந்த வந்து இந்த கொட்டை வந்து முளைச்சிக்கிச்சுனாவே நஷ்டத்தில், ஏன்னா எல்லாம் முந்திரி பயிர் முளைச்சிக்கிச்சுன்னா இது எல்லாமே வேஸ்ட்டு தானே. ஆனால் இதை வந்து நிறைய பேர் கொட்டை பயிருக்கு வரவங்க இது நிறையா கிடச்சுன்னா போன வருஷம்லாம் எங்கள் தோப்பில் செம்மையாக வந்து கொட்டை வந்து அதிகமாக முளைச்சிக்கிச்சு, மழை பெஞ்சு அதிகமாக முளைச்சிக்கிச்சு. இங்கே பாருங்கள், இதை வந்து நிறைய பேர் பார்க்குறவங்க இங்கே பாருங்க உறவுகளே, இப்படி புட்டா இதான் இதான் இலை. இங்கே பாருங்க, நடுவில் இதே வருது பார்த்தீங்களா, நல்லா தெரியுதாக்கா? இதுதான் இலை. இதே பாருங்க, இந்த இலை தான் வந்து வெடித்து நமக்கு இந்த பக்கம் வரும்.
கிட்ட காட்டுங்க.
இந்த பயிர் வந்து நமக்கு கீழே விழுந்துரும். இதை வந்து என்ன பண்ணால் நிறைய பேர் வந்து கொட்டை பொறுக்க வரவங்க இதை எடுத்து பச்சை பருப்பாக வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறையா கிடச்சிதுன்னா போன வருஷம்லாம் நிறையா கிடச்சிது எனக்கு இந்த மாதிரி பச்சை பருப்பு வந்து எல்லாமே முளைச்சிக்கிச்சு. நிறையா கிடச்சா இது வந்து வெந்நீர் வச்சு சு வெந்நீர் சுடு தண்ணி வச்சு அவிச்சு அதை வந்து மிளகாத்தூள் உப்பு பூண்டு போட்டு தாளித்து சாப்பிடுவாங்க. ஏன்னா தண்ணி வச்சு இருத்தணும், வேக வச்சு இருத்த பிறகு இதை வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து தொவுரு தன்மை தொவுரு தன்மை இல்லாமல் இருக்கும். உடம்புக்கு முந்திரி பயிறு பச்சை பருப்பு சத்து தானே, தொவுரு தன்மை இல்லாமல் இருக்கும். நாக்கில் வந்து விறு விறு விருங்கும். பச்சை முந்திரி பருப்புனா பா அது வந்து பால் ஊறுற மாதிரி நான் நம்ம நம்ம நாக்கு அது வந்து இந்த பச்சை முந்திரி பருப்பை. ஆனால் இப்போ வந்து வெறும் வாயில கூட இப்போ சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, பச்சை முந்திரி பருப்பு நல்லா சூப்பராக இருக்கும் உறவுகளே. இது மாதிரி நிறைய பேர் வந்து கொட்டை பருப்புக்குள்ளே கிடச்சதுன்னா நிறைய பேர் எடுத்து சாப்பிடுவாங்க. நிறைய கிடச்சதுன்னா வீட்டில் போய் தாளித்து சாப்பிடுவாங்க. போன வருஷம்லாம் என் கொல்லைக்கு தோப்பு கொட்டை பொறுக்க வரவங்களாம் முந்திரி கொட்டை வந்து நிறைய முளைச்சிக்கிச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்க உறவுகளே. அதான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.